பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி அறிவியல் அரசு பொதுத்தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விடை குறிப்புகள் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் முடிஞ்சு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த விடை குறிப்பு தான். அதனால் இது நம்மளுடைய விடை குறிப்பு கிடையாது, அரசனுடைய விடை குறிப்பு. அதனால் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன் மார்க் மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட நான்கு மாற்று விடைகளில் மிகவும் ஏற்புடைய விடையை தேர்ந்தெடுத்து குறியீட்டுடன் விடையினையும் சேர்த்து எழுதவும். ஸோ குறியீடும் எழுதணும், விடையும் சேர்த்து எழுதணும். குறியீடு ஒன்று விடை ஒன்று அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றிலாம் எழுதிடக்கூடாது, மார்க் போட மாட்டாங்க. ஒன்று, பின்வரும் எது தனித்தன்மையான தொடரியல் தொகுதிகளை கொண்டதாகும்? இது நிறைய முறை கேட்டிருக்கிறாங்க இந்த கொஸ்டின். ஒன்று இ வந்து பார்த்தீங்கன்னா வரையறை, இதான் ஆன்சர், வரையறை, டெஃபினேஷன். இரண்டு, பின்வரும் எந்த செயற்கூறு அருவமாக்கம் தரவு வகையை உருவமைக்க பயன்படுகிறது? கன்ஸ்ட்ரக்டர். ஆ கன்ஸ்ட்ரக்டர். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்குது, அதனால் ஆங்கிலத்திலையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் வந்து தமிழில் இருந்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் இருக்குது, அதனால் ஆங்கிலத்திலையும் நீங்கள் தமிழ்லையும் படிச்சுக்கோங்க. தமிழ்லையும் திடீர்னு கேட்டுருவாங்க, ரெண்டுத்தையுமே பார்த்துக்கோங்க. மூன்று, டேஸ் விதி வரையெல்லை தேடப்பட வேண்டிய வரிசையை தீர்மானிக்க பயன்படுகிறது. நமக்கு தெரியும் எல்இஜிபி, ஆ எல்இஜிபி. நான்கு, இரும தேடல் டேஸ் என்றும் அழைக்கப்படும். இரும தேடல் பார்த்தீங்கன்னா பாதி இடைவெளி தேடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஐந்து, எந்த செயற்குறி நிபந்தனை செயற்குறி என்றும் அழைக்கப்படுகிறது? மும்ம செயற்குறி தான் நிபந்தனை செயற்குறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், மும்ம செயற்குறி. ஆறு, பின்வரும் எது வரையறுக்கப்பட்ட மடக்கு ஆகும்? ஃபார் மடக்கு வரையறுக்கப்பட்ட மடக்கு. ஏழு, எந்த சிறப்பு சொல் செயற்கூறு தொகுதியை முடித்து வைக்கிறது? ரிட்டன் செயற்கூறு. ரிட்டன் செயற்கூறு தான் ஒரு செயற்கூறை தொகுதியை முடிச்சு வைக்குது. எட்டு, சரத்தின் கீழ் ஒட்டானது. சரத்தின் கீழ் ஒட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே நேர்மறை அல்லது எதிர்மறை எண்கள் இருக்கலாம், நேர்மறை எண்கள் அல்லது எதிர்மறை எண்கள். ஒன்பது, பின்வரும் எது கீழ்கண்ட பைத்தான் நிரலுக்கான வெளியீடாகும்? So S T R one equal to computer சயின்ஸ்னு கொடுத்துருக்காங்க. Print S T R one of starting கொடுக்கல, எண்டு கொடுக்கல, ஸ்கிப் மட்டும் கொடுத்துருக்காங்க மைனஸ் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மைனஸ் அப்படின்னாவே பின்னாடி இருந்து ஸ்கிப் ஆகிட்டே வரணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க மைனஸ்ல இருக்கிறதுனால. அப்போது first E C N E I C S அப்படியே ஸ்கிப் ஆகிட்டே வருது, அவ்வளோதான். இங்கே எப்படி இருக்குதோ அதே மாதிரி இங்கே கேப் லெட்டரில் இருக்கக்கூடிய எஸ்னா கேப் லெட்டரில் இருக்கக்கூடிய எஸ், இங்கே சி வந்து கேப் லெட்டரில் இருக்குது, அந்த சி கேப் லெட்டரில் இருக்கக்கூடியது. அந்த ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆ இந்த ஆன்சர். ஸோ இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி ஸ்கிப்பு மைனஸ் டூ அப்படி கூட கொடுத்துருவாங்க. ஸோ இ அப்புறம் ஒன்று ரெண்டு என்னு ஒன்று ரெண்டு சி ஒன்று ரெண்டு ஆறு அந்த மாதிரி பின்னாடி போகணும் மைனஸில் ரெண்டு ரெண்டாக. ஸோ எப்படி என்ன கொடுப்பாங்க நம்ம தான் பார்த்துக்கணும்.
பத்து, இனக்குழு உறுப்புகள் எந்த செயற்குறியின் மூலம் அணுகப்படுகிறது? ஸோ இனக்குழு உறுப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா புள்ளி செயற்குறி மூலியமாக தான் அணுகுவாங்க. ஸோ ஆன்சர் வந்து புள்ளி செயற்குறி. பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி அறிவியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனக்கு பாஸ் பண்ணால் போதும், தேர்ச்சி பெற்றா போதும் அப்படின்னா இந்த பப்ளிக் கொஸ்டின் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும். நம்ம சேனலில் ஸ்வஸ்திக் தமிழ் என்டர்டைன்மெண்ட்டில் பிளேலிஸ்ட் போனீங்கன்னாவே அங்கே பார்த்தீங்கன்னா twelfth computer science ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ் இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது எல்லாமே one mark, two mark, three mark, five mark எல்லாமே இருக்குது தனித்தனி வீடியோவாக. இப்போதைக்கு மொத்தம் பதினாறு வீடியோ இருக்குது. நம்ம இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எக்ஸாம் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஒரு நாலு வீடியோ அடுத்தது வரும். அடுத்தடுத்த வீடியோ நம்ம இன்னும் பார்க்கலாம். முக்கியமான கொஸ்டின் எல்லாமே இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் ஈஸியாக தேர்ச்சி அடைஞ்சிடலாம். எழுபது எண்பது மார்க்கே எடுக்கலாம். அதனால் நீங்கள் தைரியமாக பாருங்கள். சென்டம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே புக்கு ஃபுல்லாக படிச்சிருப்பீங்க. அப்போ நீங்கள் சென்டம் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பப்ளிக் கொஸ்டின் பேப்பரினுடைய ஆன்சர் கீயை நீங்கள் பார்க்காம சென்டம் எடுக்கவே முடியாது. பப்ளிக் கொஸ்டின் பேப்பரினுடைய ஆன்சர் கீ எப்படி அவங்க ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு எப்படி மார்க் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு கொஸ்டின் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் சென்டம் எடுக்கிறவங்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். எல்லா பப்ளிக் கொஸ்டின் பேப்பரையும் பார்த்துருங்க. நம்ம எல்லா பப்ளிக் கொஸ்டின் பேப்பரையும் ஆன்சர் கீயோடு போடலாம். இது public question paper answer key, அரசு தேர்வுத்துறையால் வெளியிடப்பட்ட ஆன்சர் கீ. சரிங்களா? பதினொன்று, இஆர் மாதிரியை உருவாக்கியவர் யார்? பார்த்தீங்கன்னா ஆ சென் அவர் தான் இஆர் மாதிரியை உருவாக்கினார். பன்னிரெண்டு, வினவல்களை உருவாக்க பயன்படுவது. வினவல்கள் உருவாக்க பயன்படுறது வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட், செலக்ட், ஆ செலக்ட். பதிமூன்று, ஏற்கனவே உள்ள கோப்பில் உள்ள தரவுகளில் சில மாற்றங்கள் செய்வதும் அல்லது மேலும் தரவை சேர்ப்பதும் டேஸ் என்று அழைக்கலாம். பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்தல் அப்படின்னு சொல்லி பேர் இருக்கு. மாற்றம் செய்தல். ஆ. பதினான்கு, விண்டோஸ் இயக்க முறைமையுடன் தொடர்பு கொள்ள எந்த கூறுநிலை அனுமதிக்கிறது? பார்த்தீங்கன்னா ஓஎஸ் கூறுநிலை தான் அனுமதிக்குது. ஓஎஸ் கூறுநிலை பார்த்தீங்கன்னா விண்டோஸ் இயக்க முறைமையோடு தொடர்பு கொள்ள அனுமதிக்குது. பதினைந்து, பின்வரும் எந்த சிறப்பு சொல் நகல்களை தவிர்க்கும்? ஸோ நகல்கள் காப்பி, அதாவது டூப்ளிகேட்டை தவிர்க்கிறது எது அப்படின்னா டிஸ்டிங்க்ட். ஸோ டிஸ்டிங்க்ட் தான் டூப்ளிகேட்டை தவிர்க்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டூ மார்க் பார்க்கலாம். சரிங்களா? பாய்.